திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாகஜலத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இந்த பதிவில் நாம் பங்குனி மாத ராசி பலனை பார்க்க இருக்கிறோம். மிதுன ராசிக்கான பலனை பார்க்கும் பொழுது இந்த மாதத்தில் உள்ள கிரக நிலையை அனுசரித்து உங்களுடைய பலன்கள் இங்கே பதிவு செய்யப்படுகிறது. அதன்படி பார்க்கும் பொழுது இந்த மாதத்தில் மிதுன ராசிக்கான கிரக நிலையை பார்க்கும் பொழுது ஜென்ம ராசியில் செவ்வாய், அவர் பங்குனி மாதம் 24ஆம் தேதி கடகத்திற்கு பயிற்சியாகிறார். 4ஆம் இடத்தில் கேது, 9ஆம் இடத்தில் சனி, 10ஆம் இடத்தில் சூரியன், ராகு, சுக்கிரன், புதன், 12ஆம் இடத்தில் குரு. இந்த கிரக நிலையின் அடிப்படையில் உங்களுக்கான பலன்களை நாம் இப்பொழுது பதிவிடுகிறோம். எந்த ஒரு சின்ன விஷயம் கூட உங்களால் லாபமாக செய்து நடத்த முடியும். முக்கிய நபர்களின் அறிவு கிடைக்கும். அதனால் கௌரவம் உண்டாகும். பூமி, வாகனம் மூலம் ஆதாயம் உண்டாகும். பணவரவு உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் கிடைக்கும். வங்கியில் இருப்பு கூடும். வாங்கிய கடனை திருப்பி செலுத்தி மன நிம்மதி அடைவீர்கள். தொழில் தொடர்பான பயணங்கள் வெற்றி கிடைக்கும். செயல் திறமை மூலம் கடினமான பணியையும் சிறப்பாக செய்து முடித்து மேலதிகாரிகள் பாராட்டு கிடைக்கப்பெறுவீர்கள். அதிகாரம் செய்யும் பதவிகள் தேடி வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் உண்டாகும். சுபகாரியம் நடக்கும். திருமண முயற்சி மேற்கொண்டவர்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷம் நிலவும். கஷ்டமில்லா சுக வாழ்க்கை இருக்கும். உறவினர்கள் நண்பர்கள் ஆதரவு கிடைக்கும். நெடுநாளைய சங்கடம் தீரும். பெண்களுக்கு எல்லாவற்றிலும் லாபம் கிடைக்கும். மரியாதை அந்தஸ்து கூடும். எதிர்ப்புகள் விலகும். மன மகிழ்ச்சி உண்டாகும். கலைத்துறையினருக்கு தொழில் தொடர்பான நெருக்கடிகளை சந்திக்க வேண்டி வரும். புது ஒப்பந்தங்கள் தொடர்பான காரியங்கள் சாதகமாக முடியும். புதிய பொறுப்புகள் சுமையாக வரும். நிதானம் தேவை. அரசியல் துறையினருக்கு அடுத்தவர்களிட வாக்குவாதத்தை தவிர்ப்பது நன்மை தரும். நீண்ட தூர தகவல்கள் நல்லவையாக இருக்கும். எதிலும் கவனம் தேவை. மாணவர்களுக்கு கல்வியில் கூடுதல் மதிப்பெண் கிடைக்க எடுக்கும் முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். ஆசிரியர்களின் பாராட்டும் பரிந்துரைகளும் நன்றாக இருக்கும். சந்திராஷ்டம தினங்கள் மார்ச் 17, 18. அதிர்ஷ்ட தினங்கள் ஏப்ரல் 7, 8. இந்த மாதம் போல் எல்லா மாதமும் உங்களுக்கு வெற்றிகரமாக அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழிகுறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் ஸ்ரீ விசாகன் ஜோதிடம். நன்றி, வணக்கம்.